தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. ஆண்டவருடைய அருளாலும் ஆசீராலும் புதியதொரு நாளுக்குள் காலடி பதித்து விட்டோம். இந்த புதிய நாள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தின் நாளாக அமைய ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், என்னை அனுப்பிய தந்தை ஈர்ந்தால் ஒழிய எவரும் என்னிடம் வர இயலாது. ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை சற்று சிந்திக்கின்ற பொழுது, ஆண்டவராகிய கிறிஸ்து தந்தையினுடைய சித்தத்தை நிறைவேற்றவும் அவர் கொடுத்த அனைத்து நியமங்களையும் தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக நிறைவேற்றிக் கொள்ளவும் ஆண்டவராகிய கிறிஸ்து திடம் கொண்டிருந்தார். ஆண்டவருடைய மக்களாகிய எங்களை ஆண்டவரிடம் அழைத்துச் செல்லுவதற்காக ஆண்டவராகிய கிறிஸ்து சிலுவை பாடுகளை ஏற்று மரணத்தை தழுவி சிலுவையிலே உயிர்விட்டு மீண்டும் உயிர்த்தெழுந்திருக்கின்றார். யாருக்காக? எனக்காகவும் உங்களுக்காகவும். ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற தன்னையே முழுமையாக கையளித்தார். ஆகவேதான் தந்தை ஈர்ந்தால் ஒழிய என்ற வார்த்தையை இயேசு இந்த நாளிலே எங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றார். இயேசுவின் மூலமாக நாங்கள் ஆண்டவரிடம் செல்லுவதற்கு, இயேசுவின் மூலமாக தந்தையினுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். நற்கருணை பிரசன்னம் இயேசுவினுடைய உயிருள்ள பிரசன்னம். அந்த பிரசன்னத்தின் மூலமாக நாங்கள் ஆண்டவரிடம் செல்ல நாங்கள் தயாராகுவோம். எப்பொழுதெல்லாம் நற்கருணை பிரசன்னத்திற்கு முன்னால் இருக்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் உள்ளத்தில் மகிழ்ச்சி எழுகின்றது, அமைதி எழுகின்றது, ஆறுதல் கிடைக்கின்றது, நிம்மதி கிடைக்கின்றது. அந்த ஆறுதலும் நிம்மதியும் மனமகிழ்ச்சியும் அமைதியும் தான் ஆண்டவருடைய வெளிப்பாடாக இருக்கின்றது. இந்த வெளிப்பாட்டின் நிமித்தம் இறைமகனாகிய கிறிஸ்து எங்களை ஆண்டவரிடம் அழைத்துச் செல்லுகின்றார். ஆகவேதான் நானும் நீங்களும் இறைமகனாகிய இயேசுவினுடைய பிரசன்னத்திலே நிலைத்திருந்து, நற்கருணை பிரசன்னத்திலே உறைந்திருந்து, அவருடைய தொடுகையையும் ஆளுகையையும் அவருடைய பிரசன்னத்தையும் எங்களுடைய வாழ்க்கையிலே உணர்ந்து அதன் மூலமாக நாங்கள் இறை தந்தையினுடைய அருள் வளங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவராகிய கிறிஸ்துவோடு பயணமாகுவோம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய பிள்ளைகளாக ஒரு மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.